பேக்கரி கடை வச்சிருந்திருக்காரு. அவரோட கடைக்காக ஒரு பால்காரர்கிட்ட ரெகுலரா வெண்ணெய் வாங்கிட்டு இருந்தாரு. பல வருஷமா நடந்துட்டு இருந்த இந்த பிசினஸ்ல திடீர்னு ஒரு நாள் அந்த பேக்கரி கடைக்காரருக்கு ஒரு டவுட் வந்திருக்கு. அது என்னன்னா, நாம அந்த பால்காரர் கொடுக்கிற வெண்ணெயை அளந்து பார்க்காமலே வாங்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அந்த பால்காரர் சரியா தான் கொடுக்கறாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. ஒரு நாள் எடை போட்டு பார்த்திருக்காரு. எடையை போட்டு பார்த்தா எடை கம்மியா இருந்திருக்கு. இதை பார்த்து அவருக்கு ரொம்ப கோவம். என்ன இந்த பால்காரர் ரொம்ப வருஷம் ஏமாத்திட்டாருன்னு சொல்லி நேராக கோர்ட்டுக்கே போயிட்டார். கோர்ட்ல ஒரு நாள் அந்த கேஸ் விசாரணைக்கு வந்துச்சு. நீதிபதி பால்காரர்கிட்ட கேட்டாரு, என்னையா இந்த ஆளை ஏமாத்திக்கிட்டே இருந்திருக்கியா, எத்தனை வருஷம் இதே வேலையா இருந்திருக்க அப்படின்னு நீதிபதி கேட்க, அதுக்கு அந்த பால்காரர், ஐயா நான் எதுவுமே ஏமாத்தவே இல்லை, இன்னும் சொல்ல போனா என்கிட்ட எடக்கல்லு கூட இல்லை, நான் எப்படி இவரை ஏமாத்த முடியும்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நீதிபதிக்கு பயங்கரமான ஷாக். என்னது எடக்கல் இல்லையா? எடக்கல் இல்லாம எப்படி இத்தனை வருஷம் இந்த ஆளுக்கு எடை போட்டு கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு நீதிபதி கேட்டாரு. அதுக்கு அந்த பால்காரர் சொன்னாரு, நான் இவருக்கு வெண்ணெய் விற்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இவரோட பேக்கரியிலேயே நானும் பிரெட் வாங்க ஆரம்பிச்சேன். என்கிட்ட எடக்கல் இல்லாததால அதே அளவு எடை இருக்கிற இவரோட பிரெட் பேக்கெட்டையே எடக்கல்லா யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ நான் கொடுத்த வெண்ணெயோட அளவு கம்மியா இருக்குன்னு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணா, சரியான அளவு எடை இருக்க வேண்டிய பிரெட்டோட எடையை குறைச்சு கொடுத்ததுக்கு நான் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு கேட்டாரு. கரெக்ட், நம்மளோட குணமே அடுத்தவங்க சரியா இருக்காங்களா இல்லையான்னு தான் பார்த்துக்கிட்டே இருப்போமே தவிர, ஆனா நாம சரியா இருக்கமான்னு என்னைக்குமே நமக்குள்ள கேட்டுக்கவே மாட்டோம். அதையும் மீறி நம்மளோட குறைய சொன்னாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணுவோமே தவிர அவங்க சொன்னதை யோசிச்சு கூட பார்க்க மாட்டோம். இன்னும் சொல்லப்போனா நாம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட அதை வேற யார் மேலேயாவது எந்த விதத்திலேயாவது பழி போடுவோமே தவிர அதை ஒத்துக்கிற குணம் இங்க பல பேர்கிட்ட கிடையாது. நாம அடுத்தவங்களை குறை சொல்றதை விட்டுட்டு நம்ம கிட்ட இருக்கிற குறைய கண்டுபிடிச்சு சரி பண்ணிக்கிட்டாலே நமக்கு நடக்க வேண்டியது சரியாவே நடக்கும். கொடுக்க வேண்டிய பிரெட்டோட அளவை கம்மியா கொடுத்ததால கிடைக்க வேண்டிய வெண்ணெயோட அளவு கம்மியா இருக்கு அந்த பேக்கரி கடைக்காரருக்கு. This is life. கொடுக்கறத நாம சரியா கொடுத்தா நமக்கு கிடைக்க வேண்டியது சரியாவே கிடைக்கும். Thank you. உன் வாழ்க்கை உன் கையில்.